வணக்கம் தோழமைகளே. இந்த வீடியோ உண்மையிலே எல்லாருமே நெகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு இன்ஸ்பிரேஷனான வீடியோ தாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கல்ல, இறங்கி கார்லேருந்து இறங்கி போனாங்களா, அவங்க தான் திரு அன்பழகனார் அவர்கள், தமிழ்நாடு மீனவர் பேரவையோட தலைவர் அவர். அவர் அவங்களுக்கு வந்து பொன்னாடை பொறுத்து அந்த மீனவர்கள் தலைவர், சங்க தலைவர் எல்லாமே வரவேற்கிறாங்க. இவங்க எதுக்காக இங்கே வந்திருக்காங்க அப்படின்றத வந்து இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம் இது ஒரு நெகிழ்ச்சியான வீடியோன்னு சொல்லிட்டு. அது என்னன்னா, ராமேஸ்வரத்தில் தொடங்கி சென்னையை இலக்கை அடையக்கூடிய ஒரு உலக சாதனை முயற்சி இந்த நீச்சல் பயணம். ராமேஸ்வரம் டு சென்னை கிட்டத்தட்ட அறுநூத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவுங்க. இது வந்து இந்த இமாலயன் இலக்கை அடையிறது தான் இந்த உலக சாதனை முயற்சி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலக சாதனை முயற்சியில் ஈடுபடுறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து ஸ்பெஷல் சைல்டுங்க. அதாங்க உண்மையிலே பெரிய விஷயம். சாதாரணமாக இயல்பாக இருக்கிறவங்களே ஒரு ச ஒரு ஒரு கிலோமீட்டர் நீச்சல் அடிக்க சொன்னாலே அது பெரிய கடினமான சவாலாக இருக்கும். ஆனால் இவங்க இந்த ஸ்பெஷல் சைல்டு எல்லாருமே கிட்டத்தட்ட அறநூற்றி நாலு கிலோமீட்டர் ஒரு ஹிமாலயன் இலக்குன்னு தாங்க சொல்ல முடியும். இவ்வளோ தூரம் நீந்தி போகிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய கடினமான ஒரு சவாலாக இருக்கும். அவங்களோட முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையணுங்க. ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் சரியாக ஆறு மணிக்கு ராமேஸ்வரம் மண்டபத்தில் தொடங்கின இந்த பயணம் வந்து கரெக்டாக ஈவினிங் ஆறு மணிக்கு தொண்டியை வந்து அடைஞ்சிருக்காங்க இந்த குழந்தைகள்லாம். தொண்டி மகாசக்திபுரத்தை வந்து சேர்ந்த இந்த குழந்தைகளெல்லாம் தொண்டியை சுற்றியுள்ள மீனவ கிராம நிர்வாகிகள் பலரும் ஒரு போட்டை எடுத்துகிட்டு போய் அவங்கள வரவேற்ற காட்சியை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு உலக சாதனை முயற்சியை வந்து இந்த குழந்தைகளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த அமைப்புனா தமிழ்நாடு மீனவர் பேரவை அமைப்பு தான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நீச்சல் அடிச்சுட்டு வந்தாங்கல்ல, அந்த குழந்தைகளெல்லாம் ஒரு போட்டில் ஏற்றிக்கிட்டு எல்லாருமே கரையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க அந்த மீனவர் பேரவை நிர்வாகிகளும் அந்த கிராம பொதுமக்களும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்களேன், அந்த குழந்தைகள்லாம் நீச்சல் அடித்து கரையை போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. ரொம்ப எவ்வளோ ஒரு எனர்ஜியாக நீந்துறாங்கன்னு பாருங்க. உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயந்தாங்க இதெல்லாம், பெரிய பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். நான் இவங்களோட முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு எல்லாருமே இறைவனை பிரார்த்திப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்களேன், அந்த ஊர் பொதுமக்கள் அனைத்து கிராம நிர்வாகிகளும் அந்த குழந்தைகளை வரவேற்கிறதுக்கு எந்த அளவுக்கு ஆர்வமாக நிற்கிறாங்கன்னு பாருங்களேன்.
பார்த்து பார்த்து
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிட்டத்தட்ட கரையை நெருங்கிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழந்தைகளோட உலக சாதனை முயற்சியோட முதல் படியை நம்ம தொண்டியில் வந்து அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம தொண்டி மக்களுக்கும் ரொம்ப பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயங்க.
பார்த்து முள்ளு பார்த்து முள்ளு
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஊர் மக்கள்லாம் ஓடி போய் அந்த குழந்தைகளை ஆற தழுவி பாராட்டி வரவேற்ற ஒரு அற்புதமான ஒரு காட்சிங்க.
பார்த்து பார்த்து மெதுவா மெதுவா முள்ளு வரும் முள்ளு வரும் பார்த்து பொறுமை பொறுமையாக முள்ளு வரும். ஏ மெதுவா பொறுமை பொறுமை பொறுமையா பொறுமையா மெதுவா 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 முள்ளு வரும் மெதுவா மெதுவா பொறுமையா.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளாம் பெரிய ஆட்கள் நினச்சா, ஆனால் அந்த ரெண்டு சின்ன குழந்தைகளும் இதில் பங்கு பெற்றிருக்குன்னு சொல்லும்போது உண்மையிலேயே ஆச்சரியமாக தாங்க இருக்குது.
Well done well done well done. Well done. பார்த்து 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 பொறு பொறுமை பொறுமையா.
பின்னாடி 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 வா. இப்படியா? இப்போ கீழே ஒரு ஆள் வேணாமோ? ஃபஸ்ட்டு இந்த ஆள் கவர் பண்ணுவோம்.
உடம்புல எவ்வளவு அலுப்பு இருந்தாலும், அந்த வலி இருந்தாலும், அந்த எதையுமே வெளியே காட்டாமல் ஒரு இந்த பாருங்களேன், எந்த ஒரு மகிழ்ச்சி பூரிப்புல அந்த குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க அப்படின்றது வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழந்தைகளை வரவேற்க வந்த கிராம நிர்வாகிகள், பொதுமக்கள் எல்லாரையுமே அந்த அமைப்பு சார்ந்த நிர்வாகிகள்லாம் பொன்னாடை போர்த்தி வரவேற்ற காட்சியை தான் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படியே சட்டி இருக்கு வண்டிக்குள்ள. நிர்வாகிகள் எங்கப்பா? நம்ம நிர்வாகிகளா?
இந்த குழந்தைகளோட உலக சாதனை முயற்சி வெற்றி அடைய இந்த ஒற்றன் குழுவினரின் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி தோழமைகளே.